The Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? பொல்லாதவங்களால குஷி நாடு கடத்தப்பட்டு அடிமையா விற்கப்படுறா. பெரிய பணக்காரங்க அவளை விலை கொடுத்து வாங்கிக்கிறாங்க. அந்த வீட்டுல அவ பணிப்பெண்ணா வேலை செய்யறா. அந்த முதலாளி அம்மா ரொம்ப கடினமா அவகிட்ட நடந்துக்குவாங்க. எப்போதும் அவளை இதை செய் அதை செய்யு ஓயாம வேலை வாங்கிட்டு இருந்தாங்க. குஷி அடிக்கடி தன் தாய் தகப்பனை நினைச்சு அழுவா. இருந்தாலும் வேற வழி இல்லை, நம்ம இங்கதான் இருந்தாகணும்ன்ட்டு அந்த வேலைகளெல்லாம் சகிப்புத்தன்மையோடு செஞ்சிட்டு இருந்தா. திடுதிப்புன்னு ஒரு நாள் அந்த முதலாளி அம்மா அவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணாங்க. இது குஷிக்கு வருத்தத்தை கொடுத்துச்சு. தன்னை ஒரு வார்த்தை கூட கேட்காம இப்படி பண்ணிட்டாங்களேன்னு அவ வேதனையோட இருந்த நேரத்துல தான் அந்த திருமண நாளப்போ அந்த கணவனை பார்த்தா. பார்த்த உடனே பயந்தே போயிட்டா. பார்க்க இவ்வளவு முரடனா இருக்கிறாரேன்னு அவ அச்சத்தோடு இருந்தா. ஆனா திருமணத்துக்கு பிறகுதான் அவர் ரொம்ப அன்பானவர்னு தெரிஞ்சுக்கிட்டா. அதுக்கப்புறமா அவ வாழ்க்கை இன்பமா இருந்துச்சு. இருந்தாலும் முதலாளி அம்மாவோட கடினமான வேலை அவளை வருத்தத்துக்குள்ள ஆக்குச்சு. அந்த நேரத்துல தான் குஷி தாய்மை அடைந்தா. தாய்மை அடைந்த குஷியோட விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட முதலாளி அம்மா சம்பந்தமே இல்லாம அவளை ரொம்ப அன்பா நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. குஷிக்கு ஒண்ணுமே புரியல. தன்னுடைய முதலாளி அம்மாவோட மாற்றம் குஷிக்கு ஒரு விதத்துல சந்தோஷத்தை கொடுத்தது. இப்போ குஷி அவங்க எந்த வேலையும் வாங்கல. நல்ல உணவுகளை அவளுக்கு கொடுத்தாங்க. அவளை பார்த்து பார்த்து பராமரிச்சாங்க. குஷி குழந்தைகள் ஒன்று இரண்டு மூன்றுன்னு ஒரு நான்கு குழந்தைகளுக்கு தாயாயிட்டா. அன்னைக்கு மாறின அந்த முதலாளி அம்மா மீண்டும் தன்னோட கடினமான அந்த குணத்தை குஷிக்கிட்ட காட்டவே இல்லை. குஷியை நம்பி அந்த வீட்டோட எல்லா பொறுப்புகளும் ஒப்படைச்சாங்க. இப்போ குஷியோட அந்த முதலாளி அம்மா ரொம்ப வயதானவங்களா ஆயிட்டாங்க. ஆமா, இப்போ குஷி தான் அந்த வீட்டு எஜமாட்டி மாதிரி. குஷி உண்மையிலேயே ஒரு தாயை போல தன்னுடைய எஜமாட்டியை பார்த்துக்கிறா. என்னங்க, வாழ்க்கையில தான் எத்தனை ஏற்றத்தாழ்வுகள், எத்தனை நெளிவு சுழிவுகள். ஒவ்வொரு காரியங்களும் நமக்கு நிறைய வேதனைகளை கொடுக்கறதாவும் இருக்குது. ஒரு நாள் சிரிச்சா மறுநாள் அழ வேண்டியதா இருக்குது. இப்படிப்பட்ட மாற்றங்கள்லாம் இப்படிதான் இருக்குமா? என் வாழ்க்கையில ஒரு செழிப்பு வராதா? என் வாழ்க்கையில ஒரு உயர்வு வராதான்னு ஒருவேளை நீங்க புலம்பிட்டு இருக்கீங்களா என்ன? வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? அவர் உன்னை உயர்த்துவார். சங்கீதம் முப்பத்தேழு முப்பத்தி நாலு. ஆமாங்க, சில உயர்வுகளுக்கு நம்மளை உருவாக்கும் போது சில பயிற்சிகள் தேவைப்படுது. அந்த பயிற்சிகள் கடினமா இருக்கலாம். ஆனா நிச்சயமா உங்களை பக்குவப்படுத்தி அந்த உயர்வுக்கு நேரா உங்களை உயர்த்தி கொண்டு போகும். அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? God bless you all.